வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். மதுரை AIIMS-இல் LAB TECHNICIAN பணி முழுமையான செய்தியை காண்போம். மதுரையில் உள்ள அகில இந்திய மருத்துவ அறிவியல் நிறுவனத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட ப்ராஜெக்ட் பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். இது பற்றிய விவரம் வருமாறு: file number AIIMS slash M D U slash I R C slash E M funded slash I C M R slash ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்லாஷ் ஜீரோ ஆறு ஸ்லாஷ் முப்பத்தி மூணு. பணியின் பெயர் ப்ராஜெக்ட் டெக்னிக்கல் சப்போர்ட் டூ. காலியிடங்கள் பத்து. வயது முப்பதுக்குள் இருக்க வேண்டும். சம்பளம் ரூபாய் இருபதாயிரம் டு இருபத்தி நாலாயிரம். கல்வி தகுதி அறிவியல் பாடத்தில் ப்ளஸ் டூ தேர்ச்சியுடன் எம்எல்டியில் டிப்ளமோ தேர்ச்சியும் ஐந்து வருட பணி அனுபவமும் பெற்றிருக்க வேண்டும். அல்லது மெடிக்கல் லேப் டெக்னிக் டெக்னாலஜி பாடத்தில் பிஎஸ்சி பட்டம் பெற்று இரண்டு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். உச்ச வயது வரம்பில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து வருடமும், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று வருடமும், பிடபிள்யூடி பிரிவினருக்கு பத்து வருடமும் சலுகை அளிக்கப்படும். தகுதியானவர்கள் நேர்முகத் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். நேர்முகத் தேர்வு நடைபெறும் இடம், தேதி பற்றிய விவரம் மின்னஞ்சல் மூலம் தகுதியானவர்களுக்கு தெரிவிக்கப்படும். நேர்முகத் தேர்வின் போது அனைத்து அசல் சான்றிதழ்களும் சமர்ப்பிக்க வேண்டும். பணிக்கு தேர்வு செய்யப்படுபவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பதினோரு மாதங்கள் பணிபுரிய அனுமதிக்கப்படுவர். அதன் பிறகு தேவைக்கு ஏற்ப பணிக்காலம் நீட்டிக்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை W W W dot AIIMS Madurai dot edu dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கவும். ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது சமீபத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இணைத்து தேவையான அனைத்து சான்றிதழ்களின் நகல்களையும் சுய அட்டஸ்ட் செய்து சிங்கிள் பிஎடஃப் பிடிஎஃப் ஃபைலாக மாற்றி விண்ணப்பிக்கவும். நண்பர்களே, கொடுக்கப்பட்டுள்ள இணையதள முகவரியில் வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.